ஹாய் சில்ட்ரன்ஸ், நாம் இன்னைக்கு கற்றுக்கொள்ள போகிற பைபிள் லெசன் எதுன்னா நசரேயன். பாடபாகம் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 13 முதல் 23ஆம் வசனம் வரை. இன்றைக்கான மனன வசனம் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்திற்கு போ. நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ. பல வருடங்களுக்கு முன்னாடி பெத்லஹேம்ல இயேசு கிறிஸ்து பிறந்தாங்க. சாஸ்திரிகள் இதை கேள்விப்பட்டு அவரை பணிந்து கொள்ள வந்தாங்க. அந்த நேரத்துல ராஜாவாக இருந்த ஏரோது ராஜா யூதருக்கு ராஜாவாக இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறத அறிந்து சாஸ்திரிகளை ரகசியமா அழைத்து இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி விசாரிச்சாங்க. நீங்க போய் பிள்ளையை கண்டு பணிந்து கொள்ளுங்க, அதுக்கப்புறம் எனக்கும் வந்து அதை பத்தி சொல்லுங்க, நானும் வந்து பணிந்து கொள்ளணும்னு தந்திரமா சொன்னாங்க. ஆனா ஏரோது ராஜா இயேசுவை கொல்றதுக்கு தீர்மானிச்சிருந்தாங்க. சாஸ்திரிகளுக்கு ஒரு நட்சத்திரம் தான் வழிகாட்டியது. சாஸ்திரிகளும் அந்த ஸ்டாரை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த ஸ்டாரை ஃபாலோ பண்ணி இயேசு பிறந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவரை பணிந்து கொண்டாங்க. ஏரோது ராஜாவை திரும்பி போய் பார்க்க வேண்டான்னு தேவதூதன் சொப்பனம் மூலம் சாஸ்திரிகளிடம் பேசினாங்க. அதனால அவங்க வேர் வழியா திரும்பி போயிட்டாங்க. அந்த நேரத்துல தான் கர்த்தருடைய தூதன் சொப்பனம் மூலம் யோசேப்போடும் பேசினாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏரோது ராஜா குழந்தையாக பிறந்த இயேசுவை கொலை செய்ய தேடி வர போறாங்க. அதனால பிள்ளையும் அதனோட அம்மாவையும் கூட்டிட்டு எகிப்துக்கு போய் நான் திரும்பி வர சொல்ற நாள் வரைக்கும் அங்கே இருங்கன்னு சொல்லிட்டாங்க. உடனே யோசேப்பும் பிள்ளையும் அதன் தாயையும் கூட்டிட்டு எகிப்துக்கு போனாங்க. ஏரோது ராஜா சாஸ்திரிகள் திரும்பி வர்றாங்கன்னு வெயிட் பண்ணி இருந்தாங்க. ஆனா சாஸ்திரிகள் திரும்பி வராததை பார்த்து தன்னை ஏமாற்றிட்டாங்கன்னு மிகுந்த கோபம் அடைந்தாங்க. பெத்லஹேம்ல உள்ள எல்லா 2 வயசுக்குட்பட்ட ஆண் பிள்ளைகளையும் கொல்றதுக்கு கட்டளையிட்டாங்க. இதனால பெத்லஹேம்ல தங்கள் பிள்ளைகளை கொன்று போட்டபடியினால பயங்கரமான அழுகையும் கூக்குரலும் கேட்டது. எரேமியா என்ற தீர்க்கதரிசி ராமாவிலே அழுகையும் கூக்குரலும் கேட்கும்னு ஏற்கனவே தீர்க்க தரிசனம் சொல்லியிருந்தாங்க. அது அந்த நாள்ல நிறைவேறியது. கொஞ்ச நாள்ல ஏரோது ராஜா இறந்து போன பிறகு மறுபடியும் தேவதூதன் சொப்பனம் மூலம் யோசேப்பிடம் பேசினாங்க. பிள்ளையை கொல்ல நினைத்தவன் இறந்து போனான்னும் பிள்ளையை கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போகும்படியும் சொன்னாங்க. உடனே யோசேப்பு இயேசுவையும் மரியாளையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துல நாசரேத் என்னும் ஊர்ல வந்து வாழ்ந்தாங்க. இதனால இயேசுவை நசரேயன்னு அழைத்தாங்க. நசரேயன் எனப்படுவார்னு தீர்க்கதரிசிகள் சொன்னது நிறைவேறும்படி எப்படி நடந்தது? இந்த லெசன்ல இருந்து நாம கற்றுக்கொள்றது என்னன்னா, நாமும் சொப்பனம் மூலம் தேவன் எச்சரிக்கிறதற்கு கீழ்ப்படிய வேண்டும். உடனே ஜெபிக்க வேண்டும். பயப்படாம தீயவர்களை விட்டு விலக வேண்டும். தேவன் நம்மையும் எல்லா தீமையிலிருந்தும் விலக்கி பாதுகாப்பார். God bless you.